Right, on your mark, set, go.
நான் அம்மாட்ட கேட்டிருக்கேன் தான், இது எனக்கு ஆசை மற்றாக்கள் போடுறது அதான் நான்.
மற்றாக்கள் எல்லாம் போட்டு இப்போ கிரவுண்ட் எல்லாம் போட்டு வந்து ஓடுவாங்களே என்ன?
ஓ.
இல்லாட்டி வீட்டில் இருக்கிற வறுமை என்ன அழுகிறீங்களா? சொல்லுங்க. சொல்ல வார்த்தை வேற இல்லையா? எல்லாருமே அங்கே ஷூவலை போட்டு சப்பாத்தை போட்டு ஸ்பைட்ஸை போட்டு எல்லாரும் ஓடி இதாகி கொண்டிருக்க தம்பி அங்கே வெறுங்காலோட ஓடி இந்த உதவியை.
சொல்கிறேன்னு தெரியாது. மகன் நடுவலுமே கேட்குறது என்கிட்ட வாங்கி கொடுக்க வசதி இல்லாமல்.
ஏன் அழுகுறீங்க? ஏன் கண் கலங்குறீங்க? அதுக்கு கண் கலங்காயங்க அம்மா. உண்மையாக உங்கள்கிட்ட வறுமை கஷ்டம் இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். அதன்படி தான் காசு இல்லைன்னு போகாம விட்டுட்டேன்னு சொல்கிறேன். நான் சரியான கவலையாக போயிட்டு. என்ன அழுகுறியோ?
இல்லைண்ணா, அதெல்லாம் கண்ணுக்கு இதாக இது வந்துட்டு
அவ என்ன தூசி விழுந்துட்டேன்.
ஆமாம்.
டேய் என்னடா படா அலை.
உண்மையா அண்ணா, நான் அழலண்ணா.
வீட்டுக்காரர் வீட்டுக்காரர் அட இங்கே நிற்கிறீங்க. என்ன ரெண்டு பேரும் என்ன டிஸ்கஸ் பண்ணிக்கோ நிற்கிறீங்க? ரைட், எப்படி இருக்கிறீங்க ரெண்டு பேரும்?
நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கிறீங்களா? ஆ, இதை ரெண்டு பேரும் கையில் வச்சிருங்க. ரைட், எப்படி சுகமாக இருக்கிறீங்களா?
ஓ.
அக்கா எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன்.
தம்பி எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன்.
சரி, ரெண்டு பேரும் ட்வின்ஸ் என்ன?
ஓ.
அவ அக்கா, நீங்கள் தம்பி.
ஓ.
சரி, என்னத்துக்கிட்டே வந்திருக்கிறேன்னு தெரியுமா? என்னடா தெரியாதா? தங்காவுக்கு தெரியாதா? என்ன உண்மையாக தெரியுது? அம்மா சொல்ல இல்லையா? தம்பிக்கு தெரியுமே. என்ன என்னத்துக்கு வந்திருக்கிறேன்?
ம், சப்பாத்து வாங்கித்தாங்க.
சப்பாத்து வாங்கி தரதுக்கா? ம் சரி, சப்பாத்தானே நாங்கள் கொண்டு என்ன செய்கிறது? ரைட்டு, டே ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிட்டு அப்போ அதால் கட் பண்ணி வந்திருக்கிறோம் திருப்பி. சரி, தம்பிக்கு என்ன பேரடா?
சுனா டனுசி.
சூனா டான்சிங். எத்தனையாம் ஆண்டு படிக்கிற?
எட்டு.
எட்டாம் ஆண்டு. தங்காக்கு என்ன பேர்? கிட்ட தனுசிகா.
டனுசிகா.
என்ன எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க? எட்டாம் ஆண்டு. ஓகே, ரைட். அப்போ என்ன படிப்புகள் எல்லாமே என்ன நல்லா போகுதா?
ஆமாம்.
சரி, எத்தனையாம் பிள்ளைன்னு சொன்ன நீங்கள்?
போன முறை நான் அஞ்சு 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 ஆறாம் பிள்ளை நான். அஞ்சு அஞ்சு.
ஆறாம் பிள்ளை. ஆ,
சரி, இந்த முறை அஞ்சுக்குள்ளே வந்துடுவேன் நான்.
இந்த மாதிரி அஞ்சுக்குள்ளே வந்துடுவியா? ஆ, நல்லா படிச்சிருக்கிறியா?
படித்தேன்.
எக்ஸாம் எழுதிட்டியா இனி தானா?
எக்ஸாம் எழுதிட்டேன்.
எழுதியாச்சு. ஆ, அப்போ தங்கா?
போன முறை ஏழாம் பிள்ளை, இந்த முறை அஞ்சாம்.
ஆ, அஞ்சுக்குள்ளே வரீங்க. ரெண்டு பேரும் ஒரே வகுப்பில் கடும் போட்டி. அப்போ இங்கே என்ன வீட்டில் என்ன கதைச்செல்லாம் சேவனியா படிக்கிற நீங்கள்?
ஆமாம்.
ஆ, நல்ல விஷயம். படிப்பில் அது நல்லா போட்டி போட்டு படிங்க. ஆனால் போட்டி இருக்க உங்களுக்குள்ளே போட்டி இருக்கக்கூடாது, சரியா? பொறாமை இருக்கக்கூடாது.
ஆ.
ரைட், அதான் நல்ல விஷயம். படித்து நல்லா முன்னுக்கு வாங்க. நான் உங்களுக்கு படிக்கிறதுக்கும் உதவி கட்டாயம் செய்வேன், சரியா? டியூஷன் இருக்குது தானே? டியூஷனை போகிறீங்களா? டியூஷன் போகிறதா?
ஓ.
எங்கே எவ்வளோ டியூஷன்?
1500.
ஆ, உங்களுக்கு?
1500.
ஆ, ரெண்டு பேருக்கும் 1500 ரூபா என்ன? நான் டியூஷன் காசுக்கும் உங்களுக்கு ஒழுங்கு செய்து தரேன். சரி, அதை பற்றி யோசிக்க தேவையில்லை, வடிவாக படியுங்க. படித்து நல்ல மார்க்ஸ் எடுத்து காட்டணும், அதான் எனக்கு முக்கியம். சரி, அப்போ என்னென்றால் தம்பிக்கு நான் இப்போ இந்த வீடியோ வந்து கன நேரம் எடுத்து நான் மினக்கடையில் ஏன்டா ஆல்ரெடி உங்களோட குடும்பம் சம்மந்தமாக வீடியோ எடுத்து போட்டேன் தானே. அப்போ இந்த ஸ்போர்ட்ஸ் மீட் இருக்குன்னு சொன்னேன் ஏன்னா சொல்லி அப்போ நான் எடுத்து கேட்க அது போயில்லைன்னு சொல்லிட்டேன், காய்ச்சல்ன்னு சொல்லி.
ஆமாம்.
ஏன்னா அப்போ உண்மையான காரணம் என்ன? காய்ச்சலாளியா போகல?
காய்ச்சல் இருந்தான்னா அம்மாட்ட காசு இல்லை கையில், அதனால் போகல.
என்னடா காசு இல்லாட்டியே போவான் அப்படின்னு. எங்கே நடந்தது போட்டி?
இந்த வவுனியா.
வவுனியாவா யாழ்ப்பாணமா?
ஆ, யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணமா?
யாழ்ப்பாணம் நெல்லியடி.
ஆ, நெல்லியடியா?
ஏதோ ஸ்டேடியம் இருக்கான், பெரிய ஸ்டேடியம்.
ஆ, துரையப்பா ஸ்டேடியமா?
ஓ, அப்போ தான்.
ஆ, துரையப்பா ஸ்டேடியம் அன்னைக்கு அப்போ அங்கே தான் நடந்தது. நீங்கள் இப்போ போவான் அப்படிங்க காசு இல்லைன்னு.
ஆமாம்.
சரி, நான் உன்னிட்ட முதல் வந்து காய்ச்சிட்டு தானே போனான், கொஞ்சம் சப்பாத்தெல்லாம் மாடி தரேன்னு சொல்லி காய்ச்சிட்டு தானே போனான்.
ஆமாம். ம்.
அப்போ எனக்கு எடுத்து சொல்லியிருக்கலாம் தானே, காசு இல்லை அதால் போயில்லைன்ட்டு. நான் எவ்வளோ அந்த வீடியோவில் வந்து காய்ச்சிட்டு போனான், தம்பி வடிவாக விளையாடணும், உனக்கு நான் சப்பாத்தெல்லாம் வேண்டி தரேன், வருங்காலோட ஓடுறேன் என்று சொல்லி காய்ச்சிட்டு போனேன்.
ஆமாடா நான்.
அப்போ எனக்கு ஒரு வார்த்தை எடுத்து சொல்லியிருக்கலாம் மேடம், நான் அம்மாவோட காய்ச்சி கொண்டு தானே இருந்தேன். நான் உங்களுக்கு கரண்டுகள் வசதி ஏற்படுத்தி தரத்துக்கும் காய்ச்சி கொண்டு இருந்தேன் நான்.
ஆமாம்.
அப்போ என்னோட ஒரு வார்த்தை எடுத்து சொல்லியிருந்தால் நான் அதுக்குரிய ஒழுங்குகளை செய்து தந்திருப்பேன். அப்போ என் நினைவு வேறே இல்லையா?
இல்லைண்ணா, அது ஆமாடா, அம்மா விட்டு போகிறோமா இருந்து 2 4 நாள் தங்கி இருக்கணுமா?
4 நாள் தங்கி இருக்கணுமா? அம்மா விட்டு போய் தான்டா என்னடா இது? அப்போ விளையாடுற இல்லையா நீ?
கொஞ்சம் பயமாகவும் இருந்தேன், நான் போகல.
என்ன என்னடா ஆம்பளை?
முதல் முறை தானே.
ஆ, அப்படி பயப்படக்கூடாது. என்ன பயம் உனக்கு? நான் அங்கே யாழ்ப்பாணத்துலான்னு இருக்கிறேன், நீ அங்கே வந்துட்டு கோல் அடிச்சிருந்தா நானே உனக்கு அந்த இதில் ஒழுங்குபடுத்தி தந்திருப்பேன். என்ன அங்கே எல்லாம் சேர்ந்து எல்லா பிள்ளைகளோடையும் தானே போடுறது, உங்களை தங்குற வசதியிலெல்லாம் அவங்களே செய்வாங்க. என்ன என்ன அழுகுறியோ?
இல்லைண்ணா, அதெல்லாம் கண்ணுக்கு இதாக இது வந்துட்டு அடிச்சு.
அப்போ என்ன தூசி விழுந்துட்டேன்?
ஆமாம், உண்மையா அண்ணா, நான் அழலைண்ணா.
டேய் என்னடா படா அலையிலையா?
இல்லை, உண்மையா அழல.
சரி சரி, ஓகே குட்டா. ம் சரி, என்ன அக்கா தம்பி இப்படி காசு இல்லைன்னு போவான் தான் நீங்கள் என்ன மட்டும் சொல்லியிருக்கலாமே அடியம்மா. ஏன் சொல்லல? சொல்லாம விட்டுட்டீங்களே. என்ன வேறு அநியாயமாக இப்போ போயில அவ்வளோ காய்ச்சல் உனக்கு?
கொஞ்சம் காய்ச்சல் இருந்தாண்ணா வருத்தம், நான் போகல. அங்கே சேர் விட்டு தான் தங்கி இருக்கிறது.
ஆ ஆ
அப்போ அங்கே போய் நின்று காய்ச்சல் போகலான்னு நின்றுட்டு.
ம் அப்படி சொல்லக்கூடாது. சரி, நீ இந்த இப்படி வாய்ப்புகளடா இல்லை நேரமும் பெறாது. என்ன தெரியும் தானே உனக்கு எவ்வளோ கஷ்டம்னு சொல்லி. ஸ்கூல் லெவலில் ஓடி, பிறகு கோட்டை லெவலில் ஓடி, மாவட்ட லெவலில் ஓடி, அதுக்கப்புறம் தான் மாகாணம் கிடைக்கும். மாகாணம் கிடைக்கிறதுன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அந்த கிடைக்கிற வாய்ப்புகளை நாங்கள் அந்த டைம்லாம் பயன்படுத்தி கொள்ளணும். பழமொழி ஒன்று படிச்சிருக்கிறோம், அந்த காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுண்டு தெரியுமா? அதுதான் இது. இந்த சந்தர்ப்பத்தில் தான் நாங்கள் அதில் பயன்படுத்தி கொள்ளணும். எல்லா நேரமும் சந்தர்ப்பம் பெறாது எங்களுக்கு. என்ன நான் உனக்காக தான் அந்த இதுகள் ஷூ எல்லாம் வேண்டி கொண்டு வந்து நீ இன்னொரு நல்ல ஒரு விளையாட்டு வீரன் ஆக்கணுமென்ற ஒரு ஆசையில் இருந்தேன் நான். ஆனால் நீ போகாம விட்டு காசு இல்லைன்ட்டு போகாம விட்டுட்டேன்னு சொல்கிறேன். நான் சரியான கவலையாக போயிடுச்சு. அந்த காய்ச்சல் என்ன போயிடலாம் எல்லாமே கொண்டு வந்துட்டேன்னு சொல்லியிருந்தால் ஓகே, அதை அக்செப்ட் பண்ணியிருக்கலாம்.
சரி, பிரச்சனை இல்லை. நான் உனக்கு ஒரு சில கிஃப்ட்டுகளோட வந்திருக்கிறேன். பார்ப்போம் என்ன கொண்டு வந்திருக்கிறேன். சரியா? என்ன ரைட்டு. வணக்கம் உறவுகளே, Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாங்குளம் என்ற பகுதிக்கு தான் வந்திருக்கிறோம். ஏற்கனவே இந்த குடும்பம் தொடர்பிலான முழுமையான காணொலி வந்து நாங்கள் எங்களுடைய யூடியூப் தளத்தில் வந்து பதிவிட்டிருக்கிறோம். அதில் நீங்கள் மேலதிகமான வீடியோக்களை வந்து பார்த்துக்கொள்ளலாம். உண்மையில் வந்து இந்த குடும்பத்தின் நிலைமையோடு நான் உங்களுக்கு குட்டியாக சொல்லி முடிச்சிடலாம்னு சொல்லி நினைக்கிறேன். அம்மா இருக்கிறா, 3 பிள்ளைகள், இவை 2 பேரும் ட்வின்ஸ். மற்ற கடைசி தம்பிக்கு எத்தனை வயசு?
தங்கச்சி.
தங்கச்சி எத்தனை வயசு?
10 வயசு.
கடைசி தங்கச்சி ஸ்காலர்ஷிப் நான் ரைட் ஸ்காலர்ஷிப் படிச்சு கொண்டிருக்கிறா. அவவும் கட்டிக்காரி. 3 பேருமே கட்டிக்கார பிள்ளைகள், படிக்கிற ஆர்வத்தோடு இருக்கிற பிள்ளைகள். அப்போ அதால் தான் இவைக்கு நான் அந்த உதவி ஒன்றை செய்து கொடுப்போம்னு சொல்லி வந்தது. தகப்பனும் வந்து இவையை விட்டு பிரிஞ்சு போய் இப்போ நீண்ட காலம் ஆகிட்டு, அப்போ தாய் தான் கூலி வேலைக்கு போய் தான் இந்த பிள்ளைகளை வந்து படிப்பிச்சு நிறைய கஷ்டத்தின் மத்தியில் வளர்த்து கொண்டிருக்கிறா. உண்மையாகவே கட்டிக்கார பிள்ளைகள், படிக்கக்கூடிய பிள்ளைகள். அதை விட இந்த தம்பி வந்து மாகாண ரீதியில் வந்து விளையாட்டுகளுக்கும் வந்து தெரிவு செய்யப்பட்டிருந்தவர். என்ன விளையாட்டு தம்பி? ஓட்டமா? 100 மீட்டர் 80 மீட்டர். ரைட், 100 மீட்டர் 80 மீட்டர் ஓட்டத்துக்கு வந்து தெரிவாக இருந்தவர். அப்போ அந்த அடிப்படையில் அவரை ஊக்குவிக்கும் முகமாக வந்து மாகாணத்துக்கு செல்லவிருக்கின்ற நிலைமையில் அவருக்கு நாங்கள் அந்த இதுகளை வந்து அவருக்குரிய சீருடைகளை வழங்குவோம் என்று சொல்லி தான் வந்தேன்னு சொன்னால் எல்லாருமே அங்கே ஷூவலை போட்டு சப்பாத்தை போட்டு ஸ்பைட்ஸை போட்டு எல்லோரும் ஓடி இதாகி கொண்டிருக்க தம்பி அங்கே வெறுங்காலோட ஓடி முன்னுக்கு வாரது சாதிக்கிறதுன்றது உண்மையாக ஒரு கஷ்டமான விஷயம். அப்போ அப்படி இருக்க அவரை வந்து ஒரு கொஞ்சம் நாங்கள் தூக்கி விடுவோம், ஊக்குவிச்சு விடுவோம். இந்த ஸ்பைட்ஸை போட்டு ஓடிக்க அவற்றை திறமை இன்னும் ஒரு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும் என்ற அடிப்படையில் வந்து அவருக்கு இந்த இதுகளை உதவிகளை வந்து செய்வோம்னு சொல்லி வந்திருக்கிறோம். சரி தம்பி, இதில் ஃபேரடா என்ன இருக்குன்னு சொல்லி. ரைட், இதாப்ப முதலாவது எடுத்து வெளியில் எடுத்துப்ப, ரெண்டு டைம் எடுத்துப்ப. என்ன சாமான் இது?
10.
சப்பாத்தா? கிட்ட உள்ள குள்ளுவா, தூர போகாத. இதுக்கு என்ன பேரடா சொல்கிறது?
5.
ஸ்பைட்ஸ்ன்னு சொல்லி சொல்கிறது. சரியா? இது ரேஸ் ஓட்டங்களுக்கு போடக்கூடிய ஷூ. அம்மா வணக்கம். அம்மா வந்துட்டாவா? <laughs> சரி நில்லுங்க வாரேன். ரைட், இது ஓட்டத்துக்கு போடக்கூடிய ஷூ, நல்ல பிராண்டடான ஷூவாக தான் ஷூவான்னு சொல்லி ஸ்பைட்ஸ் தான் தம்பிக்கு வேண்டி இருக்கிறோம். இதில் மேலதிகமான இந்த ஆணியல் இருக்குது தானே, இந்த ஆணியல் வந்து மேலதிகமாக இருக்குது. அதுக்குரிய அந்த பூட்டுறதுக்குரிய அந்த சாவியும் இருக்குது. சரியா? தெரியும் தானே இதில் எப்படி பூட்டுறதை கலட்டுறேன். இந்த இதில் போட்டு கலட்டலாம். இதுகளை ஏதாவது உடஞ்சா கொண்டா இதில் நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். சரியா? இப்படியே கையில் வச்சுருங்க. ரைட், இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு யோசிக்கிறேன்?
தெரியாது.
என்னடா? ரைட், இங்கே கடைசி வந்துட்டா. இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இதில் வாங்க, நடுவில் வாங்க, வாங்க. நல்லா வடிவா தலையெல்லாம் பின்னியா நடுவுக்கு வாங்க. சரி, வா தான் அந்த கடைக்குட்டி ஸ்காலர்ஷிப் படித்து கொண்டிருக்கிறா. வா, நல்லா கட்டிக்காரி. எப்போ தங்காக்கு எக்ஸாம்?
9ஆம் மாதம் 15ஆம் தேதி என்ன? சரி, நல்லா படிக்கிறீங்களா? சரி, நான் டியூஷன் ஃபீஸுக்கெல்லாம் காசெல்லாம் ஒழுங்குபடுத்தி தரேன். வடிவாக கட்டிக்காரியாக படிக்கணும். சரியா? ரைட், நல்ல விஷயம். பாருங்க, இப்போ எங்கே கிளாஸில் இருந்து வாரீங்களா இல்லாட்டி அம்மாவோட போயிட்டு வரீங்களா? கிளாஸுக்கு போயிட்டு வரீங்களா? சரி, ஓகே, கட்டிக்காரியா. சரி, இஞ்சால வாங்க நீங்கள், பரவாயில்ல, நான் என்னோட காய்ச்சிட்டு வரேன். ரைட், இதில் சொக்ஸ் இருக்குடா. ம், சொக்ஸ் இருக்குது. இதுக்குள்ளே என்ன இருக்குது? ஜேசியும் ஷோர்ட்ஸும் உனக்கு மேட்சிங்காக எடுத்தோம் வந்துருக்கு. சரியா? போட்டு நீ கிரவுண்டில் நெருப்பு அடி ஒன்று அடிக்கணும். சரியா? ஜேசி வடியாக இருக்கா தங்கச்சி? தங்கச்சி தான் கேமராமேன். ஓகே, அடுத்த ஷோர்ட்ஸ். சரி, இப்போ என்ன செய்ய போகிறேன்னா இது 3 டைம் இப்போ அடிச்சு கொண்டு வாரேன். இப்போ போய் ஷூட்டை போட்டு கொண்டு வாரேன். சரியா? டக்குனு கவலிக்கு ஓடியா. Right, come on. அம்மா சிங்கம் வாரான், ஸ்போர்ட்ஸ்மேனா. ரைட், அம்மாவும் வந்துட்டா கணக்கான டைமுக்கு. எப்படி இருக்கு?
நல்லா
எங்க அப்படியே ஜம்ப் பண்ணுவோம். ரைட், சூப்பரா. Right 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 right, on your mark, set, go. Right, Singam. Right, super super super. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ஜேசியும் நல்ல வடிவாக இருக்கேண்ணே, கணக்காக இருக்கேண்ணே. சைஸ் என்னாச்சு கொஞ்சம் பயந்தனான். ஓகே, பின்ன திரும்பி காட்டுவோம். ரைட், ஓகே. அப்போ என்ன அடுத்த கட்டம் என்ன பிளான்?
நல்லா
இப்படியே போட்டுட்டு நித்திரை அடிப்போம் என்ன? புது ஜேசியும் சோர்ஸையும் போட்டு நித்திரை அடிக்கிறதா இல்லாட்டி என்ன செய்கிற பிளான்?
விளையாட்டுகள் வரும் அங்கே.
விளையாட்டு வரைக்க போய் ப்ராக்டிஸ் செய்யக்கூடாது.
கிளப் விளையாட்டுகள்.
விளையாட்டு வர முதலே நார்மலாக நீ ப்ராக்டிஸ் செய்து கொண்டு இருக்கணும் என்ன? ஒரு விடியலே அல்லது பின்னேரத்தில் ஒரு கொஞ்சம் டைம் கிரவுண்டுக்கு போய் விளையாடுறதா? ஆ, கிரவுண்ட்.
ஆமாம், அங்கே வன்னிவிலாங்கத்தில் கொஞ்ச நாள் இருந்து.
சைக்கிள் இருக்க போகிறேன், சைக்கிள் போகிறேன்.
ஆ, சைக்கிள் பொழுதானதோடு. ஆ, நான் சைக்கிளும் அதை திருத்தி தாரதுக்கு தான் கதைச்சிருக்கிறேன். பார்ப்போம், அது சரி வரும் பெரும்பாலும். அந்த டயர் டியூப் ரெண்டுக்கும் போட்டால் சரி. ஏன்னா கிட்டத்தில் வாங்க, நம்ம இதில் பக்கத்தில் வாங்க. தாங்க வாங்க. அப்போ என்ன தம்பி சந்தோஷமா?
ஆமாம்.
உண்மையாக சந்தோஷமா?
ம்.
சரி, ஓகே. ரைட், அம்மா உங்களுக்கும் சந்தோஷமா?
ஓ, சந்தோஷம். தம்பி நடுவலும் கேட்குறத எனக்கு வாங்கி கொடுக்க வசதி இல்லாமல் இருந்தேன்னா இப்போ சந்தோஷம்.
பெரிய சந்தோஷம் என்ன? ரைட், நன்றி.
Thank you.
ரைட், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்பிக்குரிய சீருடைகள், அதே நேரம் சொக்ஸும் ஸ்பைட்ஸும் வந்து வேண்டி நாங்கள் கொடுத்துருக்குறோம். அவரை வந்து விளையாட்டில் வந்து இன்னும் ஊக்குவிக்கணுமன்றதான் எங்களோட முயற்சி. அதன்படி இப்போ அக்காவை நாங்கள் முதல் வீடியோ ஒன்று ஃபுல் வீடியோ ஒன்று எடுத்திருந்து நாங்கள் எங்களோட யூடியூப்பில் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை வந்து மிக முக்கியமாக கேட்டிருந்தது தங்களுக்கு மின்சார வசதி இல்லை. அதே நேரம் அந்த மின்சார வசதி இல்லாதால பிள்ளைகள் படிக்கிறதுக்கும் சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கணும்ன்ற ஒரு அடிப்படையில் வந்து அதுக்கு அந்த மின்சார வசதி ஏற்படுத்தி கொடுக்குறதுக்கு நாங்கள் இப்போ முயற்சித்து கொண்டிருக்கிறோம்.
அதன்படி அவாட்ட இப்போ நான் கேட்டிருக்கேன் இவ்வளவு செலவுகள் என்ன மாதிரி முடியும் என்று சொல்லி காய்ச்சி கொண்டிருக்கிறேன். இப்போ அது இன்னும் உறுதிப்படுத்தப்படாதால அது அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. ஸோ நாங்கள் அதுவும் செய்கிறதுக்கு காத்திருக்கிறோம். அதில் வீட்டிலேயும் ஒரு சில தேவைகள் இருக்குது. அதை யாரும் செய்ய முடிஞ்சால் கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். அதுகளையும் நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். சரி, அதன்படி இன்றைய தினம் தம்பிக்கு இந்த உதவிகளை வழங்கியிருக்கிறாள் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஜெர்மனியிலிருந்து ஸ்ரீ ஆனந்தி அக்கா தான் எனக்கு இந்த உதவியை வந்ததா தம்பிக்கு உடனடியாக இந்த உதவியை செய்யணும்னு சொல்லி என்னை தொடர்பு கொண்டு அந்த உதவியை வந்து ஏற்படுத்தி தந்திருந்தவா. அதன்படி எனக்கு 20,000 ரூபா காசை வந்து அவ அனுப்பியிருந்தவா. அந்த அடிப்படையில் வந்து ஸ்ரீ ஆனந்தி அக்கா பற்றி நான் கட்டாயம் இதில் சொல்லணும். நான் அவா மூலமாக நான் இதோட மூன்றாவது குடும்பத்துக்கு வந்து இந்த உதவியை வந்து செய்கிறேன். மூன்றாவது தரம் எனக்கு அந்த உதவி கரத்தை நீட்டியிருக்கிறா. என்னை நம்பி தொடர்ச்சியாக அந்த உதவி திட்டங்களையும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறா. ஸ்ரீ ஆனந்தி அக்கா நன்றி. நீங்களும் உங்களோட குடும்பமும் நல்லா இருக்கணும். தொடர்ச்சியாக இப்படியான உதவிகளை வந்து இப்போ யாராலையுமே தொடர்ந்து உதவிகளை செய்ய முடியாது. உங்களால் இயல்ற நேரங்களில் ஒரு சிறிய தொகைகளை வந்து நீங்கள் கொடுத்தாலும் இங்கே அதை பெரிய அளவில் அந்த கொண்டாடுறதுக்குரிய வாய்ப்புகளோடு நிறைய குடும்பங்கள் இருக்குது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் தந்த அந்த தொகையில் இன்றைய தம்பிக்கு திருப்தியாக அந்த விளையாட்டுக்குரிய முழுமையான உபகரணங்களை நாங்கள் வாங்கி கொடுத்துருக்குறோம். அந்த அடிப்படையில் வந்து இவர் இதை வச்சு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறோம். அதே நேரம் அவர் திறமையையும் முன்னு கொண்டு வரதான் எங்களுடைய நோக்கமும். அதன்படி ஸ்ரீ ஆனந்தி அக்காவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன் உங்களுடைய நிதி உதவிக்காக. அம்மாட சில பல தேவைகள் இருக்குது இந்த வீடு சம்பந்தமாக நான் அதை ஏற்கனவே சொல்லிட்டேன். அப்போ இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் உங்கள் மறக்காமல் எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவுகளும் எனக்கு தேவை. அதால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. புதுசாக யாரும் எங்களோட காணொலியை பார்க்குறேன்னு சொல்லி சொன்னால். அதன்படி சரி, இப்போ அம்மா நீங்கள் உங்களுடைய சார்பில் அந்த உதவியை செய்த அந்த அக்காவுக்கு ஏதாவது சொல்ல போகிறீங்களா? ரைட், கதைங்க. நீங்கள் அங்கே பார்த்து கதைங்க. நான் இதை கையில் வச்சு இந்த உதவியை
சொல்கிறேன்னு தெரியாது. மகன் நடுவலுமே கேட்குறது என்கிட்ட வாங்கி கொடுக்க வசதி இல்லாமல் சரியாக வேதனைப்பட்டு கொண்டிருந்தானா. இந்த உதவியை செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
ஏன் அழுகுறீங்க, ஏன் கண் கலங்குறீங்க? அதுக்கு கண் கலங்காயங்க அம்மா. உண்மையாக உங்கள்கிட்ட வறுமை கஷ்டம் இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். அதன்படி தான் உங்களோட வீட்டுக்கான அந்த உதவியும் கிடைக்க நான் ஒழுங்குபடுத்தியிருக்கிறேன். அழாதீங்க அம்மா. ஏன் அழுகுறீங்கன்னு சொல்லுங்க. இப்போ தம்பிக்கு உதவி கிடைச்சது நினைச்சு அழுகுறீங்களா அல்லது என்னத்துக்கு அழுகுறீங்களா? ஒரு உதவி கிடைச்சிருக்குன்னு நினைச்சு அழுகுறீங்களா? இல்லாட்டி வீட்டில் இருக்கிற வறுமை நினைச்சு அழுகுறீங்களா? சொல்லுங்க. ஒன்று சொல்ல வார்த்தை வேற இல்லையா? சரி, ஓகே, அழாதீங்க அக்கா, அழாதீங்க. எனக்கும் என்ன சொல்கிறேன்னு தெரியல. அழாதீங்க. நான் கட்டாயம் நீங்கள் கேட்ட அந்த விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு அதை ஏற்படுத்தி தர நான் முயன்று கொண்டிருக்கிறேன். கட்டாயம் அந்த உதவி கிடைக்கும். அப்ப நீங்கள் எதுவும் யோசிக்காதீங்க. சரியாக என்ன மழை வந்துன்னு சொன்னால் மண்ணாக்கா சீமேந்தா
இந்த இருக்கிற சீமெந்து அங்காலெல்லாம்
அங்காள மண் என்ன. இப்போ மழை வாரத்துக்கு முன்னுக்கு அவைக்கு அந்த இதுகளை நாங்கள் செய்து கொடுத்தோம்னு சொன்னால் பிரயோசனமாக இருக்கும். இதை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள், மின்சார தேவைக்காக நான் கதைச்சிருக்கேன். அது பெரும்பாலும் சரிவர வாய்ப்பு இருக்குது. அதை விட மேலதிகமாக ஏதாவது உங்களால் சின்ன உதவி செய்ய முடிஞ்சாலும் அந்த குடும்பத்துக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். அந்த அக்கா பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கணவர் பிரிஞ்சு போயிட்டேர். அவள் தான் இந்த மூன்று பிள்ளைகளையும் வளர்த்து கொண்டிருக்கிறா. இந்த படித்து கொண்டிருக்கிற ஒரு கெட்டிக்கார பிள்ளைகள் அவைக்காக என்றாலும் நாங்கள் ஒரு சின்ன உதவியை ஏற்படுத்தி கொடுத்தா அது பிரயோசனமாக இருக்குமென்றதான் என்னுடைய அவாவும் வேண்டுகோளும். என்ன தம்பி மழுறியா? மழுற பாது இல்லை தானே? என்ன நீ அழக்கூடாது சிங்கக்குட்டி, நீ தான் மூணு பேரையும் பார்க்கணும். ஏன்னா பாப்பா இல்லை? ரைட், ஸ்போர்ட்ஸ் மேனாண்டா அவன் கட்டாயம் பார்ப்பான். சரி, இப்போ தம்பியும் அந்த உதவி செய்த அக்காவுக்கு ஏதாவது சொல்ல போறியா? நீ தான் கட்டாயம் சொல்ல வேணும்.
ஆமாண்ணா, நான் அந்த அக்காவுக்கு நன்றி சொல்கிறேன்.
ஓகே.
சரியா? அது நான் அம்மாட்ட கேட்டிருக்கேன் தான். இது எனக்கு ஆசை மற்றாக்கள் போடுறது, அதான் நன்றி.
மற்றாக்களெல்லாம் போட்டு இப்போ கிரவுண்ட் எல்லாம் போட்டு ஓடுவாங்களே என்ன?
ஓ.
ஸ்பைஸ் எல்லாம் போட்டு. ஆனால் அது பேரே எங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்குமே என்ன உடனே இதுக்கு என்ன பேருண்டே தெரியாமல் இருந்திருக்கும். அப்படி தான் நானும் வளர்ந்து வந்தது. அதால் எங்களுக்கு அதன் ஆசைகள் அந்த விளைவுகள் எனக்கும் தெரியும். சரி, இப்போ என்ன மனசு ஃபுல்லாக திருப்தியாக இருக்கா? சந்தோஷமாக இருக்கா?
ஆமாண்ணா.
சரி, அந்த அக்காவுக்கு திருப்பி இதாக சொல்லிவிடு. உன்னை பார்த்துட்டு உங்களோட வீடியோ பார்த்துட்டு அவள் அந்த தம்பியவே உடனே செய்யம்பின்னு சொல்லி எனக்கு காசை போட்டு விட்டுவா.
ஆ.
நானும் அப்புறம் எனக்கு நான் கொழும்பு போயிட்டேன். 4 நாள் கொழும்புல நின்று வந்தது. அதெல்லாம் அந்த டைம் உடனடியாக வரையலாம் போயிட்டு அதான் நடந்தது. மற்றும்படி ஒன்றும் இல்லை. மற்ற என்னென்னு சொன்னால் தம்பிக்கு இப்போ ஷூவை போட்டுட்டு ஓடுன்னு சொல்லி நாங்கள் ஒரு கிழமைக்கு முதல் ஷூவை போட்டுட்டு கொடுத்தும் விடையலாது. ஏன்னா இதை போட்டு கொஞ்ச நாள் ப்ராக்டிஸ் பண்ணினா தான் இதை போட்டு அங்கே ஓடுறதுக்குரிய இது வரும். இல்லாட்டி சில நேரம் தடக்கப்பட்டு விழுந்து போனாலும் போயிடுவான் அந்த முள் வழுதில். அப்போ கொஞ்சம் படியாக ஓடி ப்ராக்டிஸ் பண்ண அப்புறம் இதை போட்டு ஓடணும். அதான் என்ற நோக்கமும். மற்றும்படி தாமதம் எதுவும் இல்லை. ஸ்ரீ ஆனந்தி அக்கா நீங்களும் அதை விளங்கிக் கொள்வீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். தம்பிக்கும் அம்மாடையும் விஷயங்கள் உங்களை பார்த்துருப்பீங்களா? அவைக்கு திருப்தியான சந்தோஷம், மனநிறைவு தானே அக்கா? தம்பிக்கு மனநிறைவு தானே? சரி குட்டி தங்கா, தங்காக்கும் படிக்கிறதுக்குரிய வழிவகை நான் செய்தாரேன். சரியா? ஆனால் ஸ்பெஷலாக வந்து இந்த இடத்துல சொல்லிட்டு போகிறேன். இப்போ இந்த வீடியோவை நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பினோம். பிள்ளை ஸ்காலர்ஷிப்புக்கு நல்ல மார்க்ஸ் எடுத்தா கட்டாயம் பாஸ் பண்ணணுமென்று நான் சொல்ல மாட்டேன். சொன்னால் கஷ்டம் உண்மையாகவே. அதே நேரம் ஈஸியும் இல்லை எனக்கு தெரியும். ஆனால் நல்ல மார்க்ஸ் சரியா, ஒரு 120ஓ 115க்கு மேலேயோ அதுக்கு மேலே மார்க்ஸ் எடுத்தால் பிள்ளைக்கு நான் மேலதிகமாக தொடர்ந்தும் படிக்கிறதுக்குரிய உதவியை நான் செய்து தருவேன். சரியா? இந்த இடத்துல சொல்லிட்டு போகிறேன். அதுக்கேற்ற மாதிரி வடிவாக படிக்கணும். ஓகே, சரி. அப்போ நாங்கள் இந்த காணொலியின் நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த குடும்பம் தொடர்பிலான மேலதிகமான விஷயங்களை யாராவது செய்ய முடிஞ்சால் கட்டாயம் என்னோட தொடர்பு கொள்ளுங்கள். எங்களோட Vanni Nanban யூடியூபுக்கு நீங்கள் புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ச்சியாக எனக்கும் ஒரு உற்சாகமாக மோட்டிவேட்டாக இருக்குமென்ற என்னுடைய வேண்டுகோளும். சரி அம்மா போயிட்டு வரோம், அக்கா போயிட்டு வரோம். தம்பி பாய், தங்கா பாய், கேமராமேன் தங்கச்சி பாய். <laughs> ஓகே.